டேய் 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 நோடுடா, டேய் டேய் நோடுடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். டேய் ஓடா ஓடா ஓடா.
நல்ல மாடு விளையாண்டுக்கிறீங்க. சூப்பர்யா, நோடுங்கயா நோடுங்கயா. ஆச்சா ஆச்சா ஆறுமை. கோலப்பட்டி ஜான்மார் சூப்பர்யா, கோலப்பட்டி ஜான்மார் சூப்பர்.
அவ்வளவுதான், ஓடுறா ஓடுறா, அப்படி ஓடுறா. சூப்பர் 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 புடிச்சுப்பா, சூப்பர் புடிச்சுப்பா, சூப்பர் புடிச்சுப்பா, புடிச்சுப்பா.
அப்படி மாடு.
எச்சரிக்கை எச்சரிக்கை, சண்டாள போச்சா போச்சா.
வீரணன் செல்வி வழங்கும் ஒரு ஆட்டுக்கடா.
ஆட்டுக்கடா எப்படியா?
ஐயப்பட்டி வீரணன் செல்வி வழங்கும் ஆட்டுக்கடா. சூப்பர் மாடு.
ஒரு சைக்கிளா.
அருமையான மாடு நிக்குது.
கயிறு இருக்கா? 3 கயிறோட வந்திருக்கு. எல்லா கயிறு வெட்டியாச்சுப்பா. விட்டுருப்பா. விட்டு விட்டு. சூப்பர் மாடு. விட்டு விட்டு.
அருமையான மாடு.
இல்லாட்டி ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா.
வேமா வேமா, அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆத்தாடி பறக்க விடுது.
தம்பி நவீன கொஞ்சம் கமாண்ட போட்டு விடுங்க. மாடு வெற்றி பெற்றமையா.
சரி, நாராயண மாடு நெம்மக்குடி மாறுமுடி சேவை ஒரு குடிபார் தொட்டுப்பார். ஆஹா ஆஹா, தெரிவிக்க விடுது. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
டிப்பன்களை காப்பி சப்பாத்திகள் போன்ற. ஆஹா ஆ டை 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 ஓடுங்கயா ஓடுங்கயா ஆச்சா ஆச்சா டை டை. சூப்பர்
சூப்பர் சூப்பர் சூப்பர் super
செங்கல் ஆனந்த் வீரர்களுக்கு ஈசன் இன்பம் ஈசன் இன்பம் ஆ ஆ டை டை ஓடுங்க ஓடுங்க. சூப்பர் சூப்பர். ஆட்டா ஆட்டா என்ன ஆச்சு? ஆ டை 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 ஓடுங்க ஓடுங்க. Super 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 super. ஓடுங்க கட்டப்பட்டு நினைவுக்குழு நாமக்கல் மாவட்டம் சாலப்பாறை சிங்க தலைவர் மாடியா, சிங்க தலைவர் மாடு தொட்டுப்பா. ஒரே ஆளு, ஒரே ஆள் பிடிச்சிக்கா, ஒரே ஆள் பிடி. ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்டா. கேடிஆர் ஜல்லிக்கட்டா. இந்த மாடு வாசல்
விளாங்குடி மாடு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, அழகு அழகு அழகு. ஒரு கட்டலு, ஒரு கட்டலு, ஒரு கட்டலு, ஒரு ஹாட் பாக்ஸ், ஒரு
யார் மாடு? அருண்குமார் மரக்காடு அருண்குமார் அருண்குமார் மாடு.
மாடு வெற்றி பெற்றது பாட்டுக்கு.
மாடு. பிஎன்கே நண்பர்கள் அன்பு மாடு. ஆஹா ஆஹா, ஒரு கட்டலு, ஒரு கட்டலு, ஒரு குத்து விளக்கு, ஒரு கட்டலு, குத்து விளக்கு.
பழங்கானத்தம் பாண்டி மாடு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் குளமங்கல வக்கீல் வழங்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. மாடுப்பா. குளமங்கல வக்கீல் வழங்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நிந்திரா டேய் நிக்கா. சூப்பர் மாடு, அருமையான மாடு.
விட்டுருப்பா, விட்டுருப்பா, மாடு வெற்றி பெற்றிருப்பா, விட்டுருங்கப்பா, இன்னும் போக கூடாது. மாடு வெற்றி பெற்றது, விட்டுருங்க, வந்துருங்க வந்துருங்க.
இந்த மாட்டு
அடுத்த
மாட்டுக்காரன் வெளியே ஆஹா, அழகு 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 அழகு.
அருமையான மாடு, சூப்பர் மாடு.
திமுக வழக்கறிஞர் நீலமேமாடு அழகு அழகா மாடு வெற்றி பெற்றது.
அழகா
சூப்பர் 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 ஆத்தா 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 சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
சரவணே.
அந்த பக்கம் 5000 ஒன்று பிடிச்சா, 5000 ஒன்று பிடிச்சு. ஆறுமடா ஆறுமடா ரோடு அடிக்கடா, ரோடு அடிக்கடா.
ராஜசேகர் கிருஷ்ணன் மாடு சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு இலங்கை ஆளுநர் அண்ணன் செந்தில் தொண்டைமான் மாடு.
ரிட்டர்ன் வருது, யார் வருது? மாடு ரிட்டர்ன் வருது. மாடு அழகு அழகு மாடு. ஒரு கட்டலையா, கட்டலு கட்டலு கட்டலையா, போடு போடு, கட்டல் ஒண்ணு.
வாடிவாசல் புகழ் எம்ஜிஆர் குட்டையின் நகரப்பட்டி சசிமால் சூப்பர். சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்ற கவின் நினைவாக மேல பணிவு ராஜா சூப்பர்.
அதிகாரி வேங்கை சேர்ந்த தனசேகர் அவர்கள் கொண்டு வந்த மாடு. டை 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 ரோடுடா ரோடுடா ஆட்டு ஓசியில ஓட்டா சைக்கிள் சைக்கிளா சைக்கிள். டை அண்ணன் சைக்கிள் சைக்கிளா அண்ணன் பேர்.
தொண்டைமான் பேட்டை காளி. மாடு மாடு வெற்றி பெற்றது. சேகரனை கொண்டு வந்த மாடு சூப்பர். வர்ற மாடு.
மாடு. என்ன தம்பி எல்லாருமே மேலே ஏறுறீங்க? ஒரு கிரைண்டர் புரிஞ்சு தொட்டு பார்.
சூப்பர் மாடு நம்பர் திரு அழகு கருப்பர் கோயில் மாடு புதுக்கோட்டை விடுதி சந்திரன் டீச்சர் கொண்ட மாடுப்பா. சூப்பர் மாடு அழகு ஐயப்ப தெரிக்க ஒரு கேஸ் எடுப்பு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஒரு கேஸ் எடுப்பு. யாராச்சும் பணியை மாத்தி விட்டீங்க அப்படின்னா காவல்துறை பிடிச்சி.
புதுகை பயமறியா தம்பிகள் இடையாத்தூர் கோபி சர்வ அந்த மாடு கஞ்சராம்பட்டி KM Ramu super மாடு வெற்றி பெற்றது. Super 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 super
ஒரு ஆள்,
சூப்பர்யா.
மாட்டுக்கார் ஒதுங்க, மாட்டுக்கார் ஒதுங்க, மாட்டுக்கார் ஒதுங்க, விட்டா
அண்ணா மாட்டுக்கார தலிக்க தம்பி சூப்பர்யா சூப்பர் தம்பி மாட்டுக்கார தலிக்க தம்பி மஞ்சள் கட்டி தலிக்க தம்பி சூப்பர்யா.
மாட்டுக்கார் ஒதுங்க, மாட்டுக்கார் மாட்டுக்கார் ஒதுங்க.
அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது.
அருமை. ஆனா ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
மாடு வெற்றி பெற்றது. அண்ணா இந்த மாட்டிற்கு நம்மளது ஊராட்சி மன்ற தலைவர் VMR மாடு பாண்டி மாடு சூப்பர் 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 super மாடு வெற்றி பெற்றது.
ஆனா ஒரு பெரிய அண்டாவை கொடுத்துருங்க. கார்த்திக் சிதம்பரம் வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
ஆண்டுகளாக அலங்காநல்லூர் கார் பரிசு பெற்ற சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அலவட்டி சங்கீதா சின்னமுத்து மாடு சூப்பர் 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 அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது.
கார்த்திக் சிதம்பரம்
அப்படியே ஓரமாக ரிவர்ஸ் ஆவா. ஒரு கூட ஓட்டம் சைடுல
அந்த சைடு பேரிகேடு கொஞ்சம் போங்க.
அப்படியே போட்டு ஓட்டியா. Super super super. Time time time. ஓடுங்கடா ஓடுங்கடா. Super super super. ஆத்தா ஆத்தா. எஸ் அனுராமரு எஸ் அனுராமரு. போட்டுப்பா போட்டுப்பா.
சென்ற ஆண்டு இடையாத்தூர் சிறந்த மாடாக தேர்வு செய்யப்பட்ட சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
மைக்
அடா
ஆனா போன மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் வண்டியில ஏத்துங்க.
மேல எதுக்கு நிக்கிறீங்க?
வர்ற மாடு திருவாரூர் ராஜேஷ் ரமேஷ் மாடு. சூப்பர் தம்பி வாழ பிடிக்காதீங்க. சூப்பர் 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 அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. அண்ணா பரிசு
அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
ஒரு ஆள் பிடிச்ச சூப்பர்யா சூப்பர் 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 அவனா சூப்பர் சூப்பர் அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. தம்பி வாங்க தம்பி 22 வாழ பிடிக்காதீங்க.
ஒரு அண்டா. எம் ரோஸ் வழங்கும் ஒரு அண்டா.
எப்பா மஞ்சள் தூக்கி போடக்கூடாது.
வர்ற மாடு விளாங்குடி சுந்தரம் பூசாரி மாடு அம்மாப்பட்டி.
ஒரு ஆள் ஒரு ஆள்
சூப்பர்யா சூப்பர் சூப்பர் சூப்பர்யா அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஆனா ஒரு பெரிய அண்டாட.
மாடு மதுரை மாவட்டம் வேலாயுதப்பட்டி பகவதி அம்மன் கோயில் மாடு. சூப்பர்யா சூப்பர்யா அருமையான மாடு மாடு சூப்பர்யா. சூப்பர் அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. கருப்பு கொம்பன் பிடிச்சுப்பார். சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. அழகுடா. ஒரு பெரிய
ஒரு ஆள் புடி. சூப்பர்யா, அருமையான மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
வரமாட்டேங்குது தம்பி, கூட்டிட்டு போ தம்பி. புடி தம்பி, அருமையான மாடு புடிச்சுப்பார். சூப்பர்யா, சூப்பர். புடிச்சுப்பார், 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 புடிச்சுப்பார். அருமையான மாடு. ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி. அருமையான மாடு. ஒரு ஆள் பிடிங்க தம்பி. பிடிக்க பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா தம்பி? தம்பி மாடு வெட்டி பெற்றது. ஒரு பொங்கல் பானை வைக்கிறீங்க. மாடு வெட்டி பெற்றது.
அண்ணா ஒரு பிரேமாடு. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஓடுடா, சூப்பர் சூப்பர். ஆத்தா ஆத்தா ரவுண்டா ரவுண்டா ஓடுடா, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓடுடா ஓடுடா, சூப்பர். ஆத்தா ஆத்தா ஆத்தா. மாடு வெற்றி பெற்றது. தம்பி கூட்டு போங்க. கட்டப்பாத்தூர் சும்மாவா டிசி செங்குறிச்சி எஸ்எம் போட்டு ஆத்தா ரோசிலோ ஆத்தா ரோசிலோ ஆத்தா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஆளுடா ஆளுடா கை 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 ஓடுடா கவனமா நடக்குதா. பாத்து பாத்து ஆத்தா என்னடாச்சு? இந்த பொருள் விஜயகம்பராயா மஞ்சள் கலர் சீட்டானா மஞ்சள் கலர் சீட்டா மாடு வீரர்களே வீரர்களே மாடு முன்னாடி வருது. அப்போ அருமையான சரியான மாடு முன்னாடி வருது. அருமையான மாடியா, சூப்பர் மாடு சார். அப்படியே சூப்பர் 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 அழகுடா அழகுடா. வெளியே தந்து சூப்பர் மாடு. அருமை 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 அழகு. ஓசிலே ஓட்ட அருமையான காலை.
உசிலம்பட்டி வழக்கறிஞர் மெதுவா மெதுவா.
அண்டா ஒண்ணு தேர் ஒண்ணு. அண்டா ஒண்ணு தேர் ஒண்ணு.
ரெண்டு பேரு விட்டு மாட்டுக்கு தான் பரிசு. விட்டு மாடு விளக்கிடுச்சு, மாடு வெற்றி பெற்றது.
மாமா அண்டா மட்டும்.
மாட்டுக்கு பரிசு.
பார்த்தசாரதி வழங்கும் நல்ல மாடு. டோக்கனுக்கு வாங்கிக்கிடியா?
மாடு வெற்றி பெற்றது.
டோக்கன் வாங்கிக்கிறா.
திண்டுக்கல் காவல்துறை. கருப்பு சட்டை.
பார்த்தசாரதி வழங்கும்
இல்ல இல்ல, மாட்டுக்கு வந்து மாட்டுக்காரர் மாட்டை விலக்கி வர்றாரு. வீர சேட்டை நிப்பாட்டுங்க.
பரிசு கொடுத்தாங்க, பரிசு கொடுத்தாங்க.
3 பேர் பிடிக்காத, ஒரு ஆள் பிடி.
தேனி தனராசன் அவங்க தேர் ஒண்ணு, தங்க தமிழ் அண்டா ஒண்ணு வாங்கிக்கப்பா.
எங்க போய் மாடு வெற்றி பெற்றது.
தேர் அண்டா வாங்கிட்டியா? ஏய் இங்க வாங்கியா, குழப்ப கூடாது, மாட்டுக்காரர் தான் வாங்கணும்.
கொட்டார முத்து மாடு.
மாடு வெட்டி விட்டுறது ரெண்டு வாங்கிக்கப்பா. மாட்டுக்காரு பரிசு வாங்கிட்டு போயா. சிஜே பர்னிச்சர் வழங்கும் பவர் கட்லு சின்னமனூர் சிஜே பர்னிச்சர் வழங்கும் 4000 ரூபாய் மதிப்புள்ள பட்டு சேலை ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு.
கம்ப பிரதாப் மாடு வெற்றி பெற்றது.
பட்டு சேலை ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு.
மாட்டுக்கு முன்ன
ரொம்ப பிடிக்காத, ரொம்ப பிடிக்க கூடாது. மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது, சூப்பர். டோக்கனு மாட்டுக்கார் ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோக்கன்.
மதுரை மாவட்டம் பொதும்பு SM Manesh Servai மாடு. அழகு அழகு கூத்தாட்சி அவர்களின் சார்பாக சிறப்பு பரிசு. புரியா வந்து எங்க ஓடி ஒளிறீங்க? இல்லையா? அழகு அழகு கட்டளை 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 கட்டளையா? மாட்டுக்கு கட்டளை ஒண்ணு போடியா. மாடு வெற்றி பெற்றதியா? மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது. மாடு அவுக்காதீங்கப்பா, மாடு அவுக்காத. மாடு நிக்கிறியா? ஒரு கட்டளை.
மாடு ரெடியா, அங்க கோவத்துல ரெடியா இருக்குது. ஒரு ஆள் புடி.
அழகு அழகு. ஒரு கட்டளை, ஒரு கட்டளை, ஒரு சேரு, ஒரு சேரு, சேரு, ஒரு கட்டளை, ஒரு சேரு, ஒரு கட்டளை.
ஆஹா, என்னையா
செல்லப்பாண்டி மாடு.
அண்ணே இருந்த கை இருக்கட்டும்னே குடிகாரனே, ஏனே கலாட் பண்ணாதீங்க. உங்களால மாடு உருப்படியா அவங்க முடியலனே.
தம்பி கயிறை நல்லா அவுத்து விடுங்கப்பா.
ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரே ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
துங்கமாடி சக்தி மாடு. ஒரு ஆளு, ஒரு ஆளு,
சூப்பர்.
ஒரு சேரு, ஒரு சேரு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டளை, ஒரு
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா, மாட்டுக்காரருக்கு பிரேக் முடியா, சூப்பர் மாடியா.
தண்ணி குடிக்கிறதுக்கு டம்ளர் வைங்க.
எத்தனை பேர் வசிக்கிறது?
கமிட்டி சார்.
ஒரு பெரிய புள்ளியப்பா. அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. சோர்வன் சொன்னார் கொடுத்து டக்கு இங்க தம்பி டிஸ்போஸ் பண்ணி வெளியேத்து. நிப்பாட்டோட யாருமே தேக்கக்கூடாது. எச்சரிக்கை. ஆத்தாடு மாடு வெற்றி பெற்றது.
இன்னொரு குட்டியால உள்ள வாப்பா, இன்னொரு குட்டியால
காவல்துறை மாதிரி சட்டப்படி குத்துப்பா பாத்துக்க. அப்பா ஓ அது ஒரு சர்க்கம் செய்யும், நீ ஒரு சர்க்கம் செய்ய மாடு வெற்றி பெற்றது.
மாடு
காவல்துறை மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஆமா,
எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்டா.
மாடு உள்ள போச்சு.
நொறுக்குடா நொறுக்குடா. அருமை அருமை.
வீரர்களை எச்சரிக்கை.
புதுக்கோட்டை மாவட்டம் சின்ன ராஜகிரி தமிழர் பாதாள கருப்பு மாடியா கோவை இடியாப்ப சிவசர்வாங்க மாடு காட்டுவே மாதிரி இருக்கியா.
Super super super.
super super ஒரு பீரோப்பா, ட்ரெஸ்ஸிங் டேபிள் பீரோ பீரோ நொறுக்குதுங்க நொறுக்குங்க நொறுக்குங்க.
ஒரு பீரோ. ஆகா ஆகா ஆகா. அண்ணன் கேட்டாரான விளங்கு பீரோ.
வாடா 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 வாடா. ஏய் கால கோயில கால சாமிடா, கால கோயில கால சாமிடா.
அழகுடா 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 அழகுடா.
ஓட்டத்தை பத்தியா மாடு வெட்டி
சூப்பர் சூப்பர் சூப்பர். பீரோ தம்பி, பீரோ வாங்கிட்டு போடா.
வேணும் பேசுறப்பா.
வயிறு கட்டுது.
ஒரு மாடு கட்டு. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டுரும். காசோட போச்சு அழுகி போ. ஆத்தரா வல்ல கோயிலுக்கு வராரா கொக்கா அடிச்சு நொறுக்கிட்டு போச்சா.
அண்ணே
ஆளுங்க ஆளுங்க. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டு.
அதான் மாடு பரிசு போறாங்க.